வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரிக முறையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தாம்பத்திக கலகம் மாற்றக்கூடிய ஒரு மந்திர முறை தான் நம்ம பார்க்க போகிறது. இந்த Manthiram ஜெபம் பண்றதுனால நமக்கு வந்து விரும்பின ஆள் நம்ம கூட இருப்பாங்க, சண்டை சச்சரவு வராம நம்ம கூட அந்யோன்யம் பாசமா நேசமா இருக்கக்கூடிய ஒரு மந்திர முறை தான் நம்ம சொல்ல போகிறது. ஏன்னா நம்ம ஒரு குடும்பத்தில் இருக்கும்போதே அபிப்பிராய வித்தியாசங்கள் வர்றது, நம்ம சொல்றது அவங்க கேட்காம, இல்லைன்னா அவங்க சொல்றது நமக்கு யோசிக்காத ரீதியில அந்த மாதிரி வந்து குடும்பத்தில் வந்து பல தாரணியில் பிரச்சனைகள் உருவாகுது. சின்ன சின்ன விஷயங்கள்ல பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையா முடியுது. அப்போ நிறைய பேர் ஜோதிஷ வரமா பார்க்கறதா இருந்தாலும் இல்லைன்னா மந்திரவரமா தேடி போறதா இருந்ததுனாலும் இந்த ஒரு விஷயம்தான், குடும்பத்தில் வந்து ஒத்துரிமை இல்லை, மனசமாதானம் இல்லைங்கிற ஒரு விஷயம்தான் வந்துட்டு இருக்கு. அப்போ அது அதுக்கு வந்து இப்போ நிறைய எந்திரங்கள் காரியங்கள்லாம் வாங்கி வைப்பாங்க ஐக்கியத்துக்கு வேண்டி. ஆனால் நம்ம வந்து சுமேதையா நம்ம ஒரு மந்திர ஜபம் பண்ணி இந்த ஒரு பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம்னு கேட்டால் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு மந்திர முறை தான் நான் சொல்ல போறேன். யாருக்கு வேணாலும் இந்த Manthiram ஜெபம் பண்ணலாம். Manthiram ஜெபம் பண்ணும்போது நீங்க என்ன செய்யணும்னு கேட்டால் காலையிலேயோ சாயந்தரமோ உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ ஒரு பத்து நிமிஷம் இந்த Manthiram ஜெபம் பண்றது நூற்றி எட்டு முறை பண்ணால் போதும், நல்ல மாற்றம் இருக்கும். ஒரு இருபத்தோரு நாள் கழிஞ்சாலே அந்த வீட்டில் ஒரு சமாதான அந்தரீஷம், அதே மாதிரி நம்ம யாரை நேசிக்கிறோமோ அவங்க நம்மகிட்ட நல்லபடியாக இருப்பாங்க. பொதுவாக இந்த குடும்பத்திலே ஆகட்டும், இல்லைன்னா வேற ரெண்டு பேர் ஒரு லவ் ப்ராப்ளமே ஆகட்டும், இவங்க வந்து நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, நல்லபடியாக இருக்கும், நல்ல ஒரே மனசு மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு சின்ன காரியத்தில் ஒரு பிரச்சனை வரும். அது சின்னதாகவும் சில பேர் ஈகோவில் வர பிரச்சனையாக இருக்கலாம், சின்னதாகி அது கொஞ்சம் பெருசாகும், அப்புறம் ரெண்டு பேரும் சேர முடியாத ரீதியில் அந்த பிரச்சனை போயிடும். இன்னைக்கு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறது அதுதான், நான் தெரியாமல் சொல்லிட்டேன், தெரியாமல் அப்படி செஞ்சுட்டேன்னு பின்னீடு வந்து மன க கவலைகள் உருவாகும் உங்களுக்கு. அந்த வாய் விட்டு போகலாம், இல்லைன்னா வாக்குகள் விட்டு போகலாம். அதெல்லாம் என்னன்னா ஒரு தப்பான ஒரு நேரங்கள், நெகட்டிவான ஒரு வைப்ரேஷன்ல தான் நமக்கு அது வருது. அப்போ அந்த தெட்டான இல்லைன்னா ஒரு நெகட்டிவ் அங்கே வராமல் இருந்தாலே, நமக்கு என்றைக்குமே ஒரு பாசிட்டிவ் இருந்தாலே இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்காது. இப்போ அதுக்கெல்லாம் சேர்த்து தான் இந்த ஜெப முறைகள் நம்ம செய்யறது. இந்த Manthiram வந்து லளிதமான முறையில நீங்க வந்து ஒரு கணபதி பகவானோட முன்னால, இல்லைன்னா கணபதி பகவானோட ஒரு போட்டோ இருந்தால் ஒரு பக்தியை கொளுத்தி வச்சு குளிச்சு முடிச்சு சுத்தமா மன சுத்தி தேக சுத்தி இது ரெண்டுமே வேணும் நமக்கு ஒரு Manthiram ஜெபம் பண்ணும்போது. தேக சுத்தின்னா காலையில எந்திரிச்சு குளிச்சா போதும், அதுதான் தேக சுத்தி. அதுக்கு அந்த பக்கம் உள்ளதை நீங்க சிந்தனை பண்ண வேண்டாம். மன சுத்தின்னா மனசுல நன்மை மட்டும் நினைக்கிறது, எல்லாருக்கும் நல்லது வரணும், யாருக்கும் கெடுதல் வரக்கூட கெடுதல் வரக்கூடாது, நம்மளும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைச்சாலே கண்டிப்பா நம்ம நல்லா இருப்போம். என்னட்டு இந்த மந்திரத்தை நீங்க ஜெபம் பண்றது, Manthiram ஜெபம் பண்ணும்போது இப்படிதான் ஜெபம் பண்ணணும். ஹ்ரீம் கம் ஹ்ரீம் வசமானாய ஸ்வாஹா, இந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை நீங்க ஜெபம் பண்ணுங்க. நீ நூத்தி எட்டு முறைங்கிறத எண்ணம் பிடிக்கிறதுக்கு மாலை வைக்கணும் அப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா நீ ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க கணக்கு பண்ணவே வேண்டாம். நீங்க இந்த Manthiram ஜெபம் பண்றதுக்கு முன்னாடியும் Manthiram ஜெபம் பண்றதுக்கு பிறகும் ஒரு நிமிஷம் நீங்க மனசுல நினைச்சா போதும், நான் இன்ன ஆள் கூட நல்லபடியா இருக்கிறதுக்கு வேண்டித்தான் நான் இந்த Manthiram ஜெபம் பண்றேன்னு மனசுல நினைச்சுக்கிறது, இல்லைன்னா உங்க மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறது. ஏன்னா அந்த இன்புட்டு மாதிரி நீங்க அந்த மனசுல அதை கொடுத்தாலே உங்க மனசு வந்து அதை ஏத்துக்கும். ஓ, இப்போ இப்படி பிரச்சனைகள் வரக்கூடாதுங்கிறத ஒரு பாசிட்டிவ் வைபை நீங்களே அந்த மந்திரத்தால கிரியேட் பண்றதுதான் அது. நீங்க செய்து பாருங்க, இருபத்தோரு நாளையில உங்களுக்கு அந்த மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து லவ் ப்ராப்ளம் இல்லைன்னா கணவன் மனைவி பிரச்சனைன்னு நிறைய ஆளுங்க போற இடத்துக்கு போறது, காசு கொடுக்கறது, ஏமாறுறது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ நீங்களே சுமேதையா செய்து பாருங்க, நல்ல மாற்றம் உங்களுக்கு வந்து சேரும். ஏன் இந்த Manthiram உங்களுக்கு கொடுக்குறேன்னு கேட்டா, இல்லைன்னா Manthiram ஜெபம் நீங்களே பண்ணுங்கிறத கேட்டா, உங்களுக்காக வேறொரு ஆள் பண்றதை விட உங்களுக்காக நீங்க பண்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்துட்டு சால்வ் செய்யறதை காட்டும் அந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி இல்லைன்னா அப்படி ஒரு பிரச்சனையே இல்லாம வர்றதுக்கு வேண்டி ஜெபம் பண்றதும் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க திங்க் பண்ணிட்டு நீங்க ஜெபம் பண்ணுங்க.